வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். சமூக நீதியை காக்கும் அரசாக தமது அரசு திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்தில் உள்ள காவல் நிலையங்களில் மக்களுக்கு பாதுகாப்பில்லை என்ற நிலை உருவாகியுள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்கள் எட்டு பேரை மீட்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் அதன் முழு கொள்ளளவை எட்டியதை அடுத்து உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. ஆசிய இளையோர் டேபிள் டென்னிஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அங்கூர் பட்டாச்சார்ஜி, தனிஷா கொட்டேச்சா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். சமூக நீதியை காக்கும் அரசாக தமது அரசு திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான மன் கி பாத் நிகழ்ச்சியில் அவர் இவ்வாறு கூறினார்.
मेरे प्यारे देशवासियो,
எனதருமை நாட்டுமக்களே, இன்று பாரதத்தின் பெரும்பாலான மக்கள் ஏதோ ஒரு சமூக பாதுகாப்பு ஆதாயத்தால் பலனடைந்து வரும் வேளையிலே சமீபத்தில் சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் முக்கியமானதொரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கையில் என்ன கூறியிருக்கிறது என்றால், பாரதத்தின் அறுபத்தி நான்கு சதவிகிதத்திற்கும் அதிக மக்கள் தொகைக்கு ஏதோ ஒரு சமூக பாதுகாப்பு ஆதாயம் கிடைத்து வருவதாக தெரிவித்திருக்கிறது. சமூக பாதுகாப்பு இது உலகின் மிகப்பெரிய பாதுகாப்புகளில் ஒன்று. இன்று தேசத்தின் சுமார் தொன்னூற்றி ஐந்து கோடி மக்கள் ஏதோ ஒரு சமூக பாதுகாப்பு திட்டத்தால் பயனடைந்து வருகின்றார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி பதினைந்து வரை இருபத்தி ஐந்து கோடிக்கும் குறைவான பேர்களை மட்டுமே அரசு நலத்திட்டங்கள் சென்றடைய முடிந்தன. பாரதத்தில் ஆரோக்கியம் தொடங்கி சமூக பாதுகாப்பு வரை அனைத்து துறைகளிலும் செறிவு நிலை என்ற உணர்வை நோக்கி முன்னேறி வருகிறது. இவை சமூக நீதியின் மிகச்சிறப்பான காட்சிகளாகும். இந்த வெற்றிகள் அளித்திருக்கும் நம்பிக்கை இனிவரும் காலம் மேலும் சிறப்பாக ஆகும், அனைத்து அடியெடுப்பிலும் பாரதம் மேலும் சக்தியுடையதாகும் என்பதுதான்.
அவசர நிலையை பிரகடனம் செய்தவர்கள் ஜனநாயகத்தை படுகொலை செய்ததோடு நீதித்துறையையும் தங்களது கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும் என்ற நோக்கில் செயல்பட்டதாக பிரதமர் குறிப்பிட்டார்.
मेरे प्यारे देशवासियो।
எனதருமை நாட்டுமக்களே, அவசர நிலை சட்டத்தை அமல் செய்தவர்கள் நமது அரசியலமைப்புச் சட்டத்தை மட்டும் படுகொலை செய்யவில்லை, மாறாக அவர்களின் நோக்கம் நீதிமன்றங்களையும் தங்களின் அடிமைகளாக, ஏவல் துறையாக ஆக்குவதுதான். அந்த வேளையிலே பொதுமக்கள் பெரிய அளவிலே கொடுமைகளுக்கு ஆட்படுத்தப்பட்டார்கள். மிசா கொடுஞ்சட்டத்தின்படி யாரை வேண்டுமானாலும் கைது செய்ய முடியும். மாணவர்களும் துன்பங்களுக்கு ஆளானார்கள். கருத்துச் சுதந்திரத்தின் கழுத்து நெரித்து போடப்பட்டது. அந்த காலகட்டத்தில் கைது செய்யப்பட்ட ஆயிரக்கணக்கானவர்கள் மீது காட்டுமிராண்டித்தனமான கொடுமைகள் புரியப்பட்டன. ஆனால் பாரத நாட்டு மக்களின் வல்லமையால் அவர்கள் பணியவில்லை, உடையவில்லை. மக்களாட்சிக்கு எதிரான எந்த அடக்குமுறையோடும் சமரசம் செய்து கொள்ளவில்லை. முடிவிலே இறைவர்களாகிய மக்களே வெற்றி பெற்றார்கள். அவசர நிலை திரும்பப் பெறப்பட்டது. அவசர நிலையை திணித்தவர்கள் தோற்றுப் போனார்கள்.
மகளிர் தற்போது தங்களுக்காக மட்டுமின்றி சமூகத்திற்கும் வழிகாட்டியாக திகழ்கிறார்கள் என்று திரு நரேந்திர மோடி தெரிவித்தார்.
मेरे प्यारे देशवासियों,
எனதருமை நாட்டுமக்களே, பெண்கள் வழிநடத்தும் முன்னேற்றம் என்ற மந்திரம் பாரதத்தின் புதிய எதிர்காலத்தை கட்டியமைக்க தயாராக இருக்கிறது. நமது தாய்மார்கள், சகோதரிகள், பெண்கள் இன்று தங்களுக்காக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமூகத்திற்காகவும் புதிய திசையை காட்டி வருகின்றார்கள். தெலங்கானாவின் பத்ராச்சலத்தைச் சேர்ந்த பெண்களின் வெற்றியைப் பற்றி நீங்கள் கேட்டீர்கள் என்றால் உங்கள் மனதும் சந்தோஷப்படும். இன்று இதே பெண்கள் சிறுதானியங்களைக் கொண்டு பிஸ்கெட்டுகளை தயாரித்து வருகின்றார்கள். மேலும் ஒரு பாராட்டுக்குரிய செயலை இந்த பெண்கள் செய்திருக்கின்றார்கள். இவர்கள் கிரி சானிட்டரி பேட்ஸை தயாரிக்கத் தொடங்கியிருக்கிறார்கள். வெறும் மூன்று மாதங்களில் நாற்பதாயிரம் பேடுகளை தயாரித்து இவற்றை பள்ளிகள் மற்றும் அருகில் இருக்கும் அலுவலகங்களில் கொண்டு சேர்த்திருக்கிறார்கள். அதுவும் மிகவும் மலிவு விலையில். தேசத்தின் பல இடங்களிலிருந்தும் இப்படிப்பட்ட எண்ணற்ற பெண்கள் தங்களுடைய எதிர்காலத்தையும் தங்கள் தேசத்தின் எதிர்காலத்தையும் மாற்றியமைத்துக் கொண்டு வருகின்றார்கள்.
அன்னையின் பெயரில் ஒரு மரம் இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக் கொண்டார்.
मेरे प्यारे देशवासियों,
எனதருமை நாட்டுமக்களே, சுற்றுச்சூழல் தொடர்பாக மேலும் ஒரு அழகான முன்னெடுப்பு என்றால் குஜராத்தின் அகமதாபாத் நகரத்தில் காண முடியும். இங்கே நகராட்சியின் mission for million trees, million மரங்களுக்கான இயக்கம் தொடங்கப்பட்டது. இலக்கு லட்சம் மரங்களை நடுதல் தாம். இந்த இயக்கத்தின் ஒரு சிறப்பம்சம் சிந்தூர் வனம். இந்த வனச் செயல்பாடு ஆபரேஷன் சிந்தூர் வீரர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இங்கே மேலும் ஒரு இயக்கத்திற்கு ஊக்கமளிக்கப்பட்டு வருகிறது. அதுதான் அன்னையின் பெயரில் ஒரு மரம். இதன்படி தேசம் நெடுக கோடிக்கணக்கான மரங்கள் நடப்பட்டு விட்டன. நீங்களும் உங்கள் கிராமத்திலோ நகரத்திலோ நடைபெற்று வரும் இப்படிப்பட்ட இயக்கத்தில் கண்டிப்பாக பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். மரம் நடுங்கள், நீரைச் சேமியுங்கள், பூமியின் சேவையில் ஈடுபடுங்கள். ஏனென்றால் நாம் இயற்கையை பாதுகாக்கும் போது உண்மையில் நாம் நமது வருங்கால தலைமுறையினரையே பாதுகாக்கிறோம்.
உடல் ஆரோக்கியத்தின் பாதுகாவலர்களாக மருத்துவர்களும் பொருளாதாரத்தின் வழிகாட்டிகளாக பட்டய கணக்காளர்களும் திகழ்வதாக திரு நரேந்திர மோடி கூறினார்.
मेरे प्यारे देशवासियों।
எனதருமை நாட்டுமக்களே, ஜூலை மாதம் முதல் தேதி, அதாவது நாளை மறுநாள், நாம் இரண்டு மகத்துவம் வாய்ந்த தொழில்களுக்கு கௌரவத்தை அளிக்கிறோம். மருத்துவர்களுக்கும் பட்டயக் கணக்காயர்களுக்கும். இந்த இருவரும் சமூகத்தின் பெரிய தூண்கள். நமது வாழ்க்கையை சிறப்பாக்க உதவுபவர்கள். மருத்துவர்கள் நமது உடல் ஆரோக்கியத்தின் பாதுகாவலர்கள் என்றால், பட்டயக் கணக்காயர்கள் நமது பொருளாதார வாழ்க்கையின் பாதை காட்டிகள். மருத்துவர்கள், பட்டயக் கணக்காயர்கள் அனைவருக்கும் எனது ஏராளமான நல்வாழ்த்துக்கள்.
பிரதமர் ஆற்றிய உரையின் முழு தமிழாக்கம் சென்னை அகில இந்திய வானொலியில் இன்றிரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
தமிழகத்தில் உள்ள காவல் நிலையங்களில் மக்களுக்கு பாதுகாப்பில்லை என்ற நிலை உருவாகியுள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இதுதொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் காவல் நிலையத்தில் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞர் உயிரிழந்த செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். காவல்துறையின் இந்த அராஜகப் போக்கு கண்டனத்திற்கு உரியது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டிய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கண்டுகொள்ளாமல் இருப்பதன் விளைவே அப்பாவி மக்கள் உயிரிழப்புக்கு காரணம் என்று அவர் குறை கூறியுள்ளார். தமிழகத்தில் அதிகாரிகளும் காவல்துறையினரும் அதிகாரத்தை தன்னிச்சையாக கையில் எடுத்துக் கொண்டு அத்துமீறி செயல்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். காவல்துறையினர் தங்களது அதிகாரத்தையும் செல்வாக்கையும் பொதுமக்கள் மீது அடக்குமுறையாக செலுத்துவது நியாயமாகாது என்றும் அவர் கூறியுள்ளார். இளைஞர் உயிரிழந்த சம்பவத்திற்கு காவல்துறையும் தமிழக அரசும் பொறுப்பேற்க வேண்டும் என்றும், உயிரிழந்தவர் குடும்பத்தினருக்கு உரிய நீதி கிடைக்க தேவையான நடவடிக்கைகளை திரு மு க ஸ்டாலின் மேற்கொள்ள வேண்டும் என்றும் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்கள் எட்டு பேரை மீட்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். இதுதொடர்பாக வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கருக்கு இன்று எழுதியுள்ள கடிதத்தில் அவர் இக்கோரிக்கையை விடுத்துள்ளார். மீன்பிடி தடைக்காலம் முடிவடைந்த நிலையில் மீன்பிடிக்கச் சென்ற ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். இப்பிரச்சினையில் உடனடியாக தலையிட்டு மீனவர்கள் மற்றும் அவர்களது படகுகளை மீட்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு மு க ஸ்டாலின் அந்த கடிதத்தில் கூறியுள்ளார். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் அதன் முழு கொள்ளளவை எட்டியதை அடுத்து பதினாறு கண் மதகுகள் வழியாக தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கரையோரப் பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தென்மேற்கு பருவமழையின் காரணமாக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் கர்நாடக அணைகள் நிரம்பியுள்ள நிலையில் அங்கிருந்து அதிக அளவு உபரி நீர் காவிரி ஆற்றில் திறக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரிக்க தொடங்கியது. அன்றைய தினம் நூற்றி பனிரெண்டு அடியாக இருந்த மேட்டூர் அணையின் நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்து முழு கொள்ளளவான நூற்றி இருபது அடியை இன்று எட்டியது. மேட்டூர் அணையின் தொண்ணூத்தி இரண்டு ஆண்டுகால வரலாற்றில் நாற்பத்தி நான்காவது ஆண்டாக முழு கொள்ளளவான நூற்றி இருபது அடியை எட்டியது என்பது குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டு மேட்டூர் அணையின் உபரி நீர் போக்கியான பதினாறு கண் பாலம் வழியாக தண்ணீர் வெளியேற்றப்பட்டது. தற்போது மூன்று மதகுகளில் பராமரிப்பு பணி நடைபெற்று வருவதால் பனிரெண்டு மதகுகள் வழியாக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. உபரி நீர் அதிக அளவில் திறக்கப்பட்டுள்ளதால் திருச்சி, தஞ்சாவூர், ஈரோடு உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
மாவட்டச் செய்திகள். மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டியில் புதிய நியாய விலைக் கடையினை வணிக வரித்துறை அமைச்சர் திரு மூர்த்தி இன்று தொடங்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் இன்று தொடங்கி வைத்தார். விளையாட்டுச் செய்தி. ஆசிய இளையோர் டேபிள் டென்னிஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அங்கூர் பட்டாச்சார்ஜி, டனிஷா கொட்டேச்சா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. டாஷ்கண்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை பதினொன்று எட்டு, பனிரெண்டு பத்து, பதினொன்று ஒன்பது என்ற செட் கணக்கில் ஜப்பானின் யோஷியாமா மெண்டே இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சமூக நீதியை காக்கும் அரசாக தமது அரசு திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்தில் உள்ள காவல் நிலையங்களில் மக்களுக்கு பாதுகாப்பில்லை என்ற நிலை உருவாகியுள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார்.
இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்கள் எட்டு பேரை மீட்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் அதன் முழு கொள்ளளவை எட்டியதை அடுத்து உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. ஆசிய இளையோர் டேபிள் டென்னிஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அங்கூர் பட்டாச்சார்ஜி, டனிஷா கொட்டேச்சா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.